வணக்கங்க. இன்றைக்கி வந்து சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன தொக்குன்னு பார்க்குறீங்களா? அதாங்க பிரண்டை தோக்கு. பிரண்டைன்னு சொன்னாவே எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணணும்னு நமக்கு தெரியும். அந்த பிரண்டை தோக்கு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம தோட்டத்தில் இருக்கிற பிரண்டையை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலசாக இருக்கிறத மட்டும் பறிச்சுக்கோங்க. முத்துனது வந்து வேணாம், அது வந்து தொண்டை அரிக்குங்க. இந்த மாதிரி பறித்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் இருக்க இலையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பிரண்டையை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதங்கணுங்க. இது வந்து கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். நாம் வந்து எலும்பில் பிரச்சனை வந்தால் தான் இந்த தொக்கு சாப்பிட்ணுன்னு இல்லைங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி வந்து பிரண்டை கிடைக்கும்போது தொக்காக செஞ்சு வச்சு நம்ம ரெகுலராக எடுக்கும்போது வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே கண்டிப்பாக வராது. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம சட்னி அந்த மாதிரி செய்யும் போது வந்து ஒரு நாள் தான் சாப்பிட முடியும். தொக்கா செஞ்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். திரும்பவும் ஒரு வாணலில் என் அதே நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாங்க. புளி வந்து நீங்கள் குடம்புளி இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். காரத்துக்காக நான் வந்து மிளகா சேர்க்கல, பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பரை வந்து பொடியாக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பிரண்டை சேர்த்துக்கிறேன். இதோட நாம் எடுத்து வச்சுருக்க அந்த இஞ்சி உளுந்து இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுக்கணுங்க. அரைச்சதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதோட கடுகு சேர்த்து நாம் அரைச்சி வச்சுருக்க தொக்கை சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ எண்ணெய் சேர்த்தாலும் வந்து இது ட்ரை ஆகிடுங்க. இது வந்து டெய்லி நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எதோட வேணால் சாப்பிட்லாம். நான் வந்து டெய்லி சேகப்பரிசி அப்புறம் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செய்வேங்க. அதுக்கு வந்து தொட்டுக்க இது வந்து நான் செஞ்சு வச்சுப்பேங்க.